இன்னைக்கு நிறைய பேர் தங்கத்தோட விலைக்கு தகர டப்பாப்பே வாங்கிட்டு இருக்கீங்க. நான் இன்னைக்கு தங்கத்தோட ரேட்டுக்கு வைரமான பிளாட் கொண்டு வந்திருக்கேன். அதுவும் வைரமான லொகேஷன்ல நம்ம சொர்க்க வாசல் தாங்க. இன்னைக்கு ஒரு அழகான பிளாட், அதுவும் Dtcp Approved Plot. அட சொர்க்க வாசல்னா சும்மாவா, நம்ம தென்காசியோட என்ட்ரன்ஸ்ல தாங்க. நம்ம பிளாட்டுகள் எல்லாமே 3.5 சென்ட், 2.5 சென்ட், 4.5 சென்ட்னு சொல்லி கோகுலங்காலனியோட முன்னாடி பின்னாடி சென்ட்ரல்னு சொல்லி 3 லொகேஷன் நம்ம கிட்ட பிளாட்டுகள் இருக்கு. மொத்தம் 5 பிளாட் இருக்கு. 5ல ஒன்னே ஒன்னே தான் வடக்க பார்த்த பிளாட். முதல்ல வர லக்கி கஸ்டமருக்கு அந்த வடக்க பார்த்த பிளாட் கிடைக்க போகுது. மீதி இருக்க யாரையுமே அன்லக்கின்னு சொல்ல போறது கிடையாது. மீதி 4 பிளாட் இருக்கு. அதுவும் தங்க மாதிரி தெக்க பார்த்த பிளாட். முதல் ஸ்டார்டிங் பிரைஸ் 9.5 லட்ச ரூபாயில இருந்து 10 லட்ச ரூபா, 10.5 லட்ச ரூபா சொல்லி 3 ரேட்ல நம்ம கிட்ட பிளாட்டுகள் இருக்கு. அதுவும் மெயின் லொகேஷன் டிடிசி பிளாட் தென்காசியோட என்ட்ரன்ஸ்ல. ஓனர் சொல்லியிருக்க ரேட் வேணா அதான் இருக்கலாம். ஆனா அதுல இருந்து அதே ரேட்டுக்கு யாருமே கொடுக்க போறது கிடையாது. அதுல இருந்து கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கு தான் நம்ம வாங்கி கொடுக்க போறோம். நம்ம இடத்த பொறுத்தவரை முன்னாடி பின்னாடி சைட்லன்னு சொல்லி எல்லா வீடுகளுமே பெரிய பெரிய பங்களாவா இருக்கு. அதுவும் நம்ம தென்காசியில இருந்து திருநெல்வேலி வர 4 வே. அந்த 4 வே தட்டி விழுந்தா நம்ம 4 வே தான். நம்ம இடத்துல இருந்து தட்டி விழுந்தா 4 வே தான். அந்த மாதிரி லொகேஷன் நீங்க எங்க போனாலும் ஒரு 5 நிமிஷம் டிராவல் தான். தென்காசி சிட்டிக்குனாலும் ஓகே தான், குற்றாலம் போறா இருந்தாலும் 5 நிமிஷம் டிராவல் தான். அது போக சோக கம்மியில வேலை பார்க்கீங்களா, உங்களுக்கு ஏற்ற சூப்பரான பிளாட்டு டிடிசி பிளாட்டு லோன் பண்ணி வாங்கிக்கலாம். லோன் நம்மளே ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த இடத்த உங்களுக்கு சொந்தமாக்கினா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பர் கால் பண்ணுங்க. அதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணா ஃபாலோ பண்ணிக்கோங்க.